பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய பெயர் உமர். நான் இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னாடி என்னுடைய பெயர் சந்திரமௌலி. இஸ்லாத்துக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் நாலு வருஷம் ஆகுது. நான் இன்னி இன்னைய நான் என்ன தலைப்பை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நான் இது வரைக்கும் பண்ண வீடியோவில் சயின்ஸ் அண்ட் குர்ஆன் பற்றி பேசியிருப்பேன். ஸோ அந்த தொடரில் இதுவும் ஒரு ஒரு தலைப்பு. ஸோ ஃபஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டைமை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ டைமுக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன ரிலேஷன், அதை பற்றி இன்ஷால்லா பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த எயின்ஸ்டன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், புகழ்பெற்ற ஒரு சயின்டிஸ்ட். அவங்க அவங்க வந்து ஒரு தடவை அவங்களுக்கு ஒரு ஒரு டவுட் வருது. எதை பற்றின டவுட்னா, அவங்க ரெண்டு சயின்டிஸ்டோட டிஸ்கவரியை யோசிச்சு பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு ஐசாக் நியூட்டன், இன்னொருத்தவங்க மேக்ஸ்வெல், எலக்ட்ரோ மேக்னட்டிசம் கண்டுபிடிச்சவங்க மேக்ஸ்வெல். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நியூட்டன் என்ன சொல்கிறாங்க அவங்க, இந்த வெலாசிட்டி வந்து எல்லா ஆப்ஜெக்ட்ஸ்க்கும் சேமாக இருக்காது அப்படின்னு ஒரு ஒரு தியரி சொல்கிறாங்க. அது ப்ரூவன் தியரி தான். வெலாசிட்டி வந்து எல்லா ஆப்ஜெக்ட்ஸ்க்கும் சேமாக இருக்காது, அது ஒவ்வொரு ஒவ்வொரு சுச்சுவேஷனை பொறுத்து வெலாசிட்டி கண்டிப்பாக மாறும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுவே மேக்ஸ்வெல் என்ன சொல்கிறாங்கன்னா, லைட்டோட வெலாசிட்டி மட்டும் எப்பயுமே மாறாது. ஐன்ஸ்டைன் நியூட்டன் சொன்னது ஓகே, பட்டு வெலா லைட் லைட்டோட ஸ்பீட் மட்டும் அதோட வெலாசிட்டி மட்டும் எப்பயுமே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுறாங்க. இதை வந்து இவங்களுக்கு இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது ரெண்டுமே கொஞ்சம் கான்ட்ரடிக்ஷனாக இருக்கிறத ஐன்ஸ்டைன் பார்க்குறாங்க. இவங்க வந்து எல்லா ஆப்ஜெக்ட்டுக்கும் வெலாசிட்டி மாறும்னு சொல்கிறாங்க, பட்டு மேக்ஸ்வெல் ஏன் இப்படி சொல்கிறாங்க, லைட்டுக்கு மட்டும் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், மற்ற இது எல்லாத்துக்கும் மாறும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதில் ரிசர்ச் பண்ணுறாங்க. அப்போ தான் அவங்க இதில் ஃபார் எக்ஸாம்பிள் நியூட்டனோட லாவில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் தேவைப்படுதா, இல்லை மேக்ஸ்வெல் சொன்னது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அப்போ தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, டைம் வந்து ஒரு டைம் வந்து எப்பயுமே ஒரே டைமாக இருக்காது, உங்களுக்கு ஒரு டைமாக இருக்கும், எங்களுக்கு ஒரு டைமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறார். பட் இதை எப்படி அவர் ஃபஸ்ட்டு யோசிக்கிறார் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம எர்த்தில் நம்மளுக்கு ஒரு டைம் இருக்கும், பட் இதுவே ஸ்பேஸில் ட்ராவல் பண்ணுற ஆஸ்ட்ரா ஆஸ்ட்ரானமர்ஸ்க்கு வேறு ஒரு டைம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போது ரொம்ப ஃபேமஸானது வந்து இன்டர்ஸ்டெல்லார், கொஞ்சம் இயர்ஸுக்கு முன்னாடி வந்துச்சு. இன்டர்ஸ்டெல்லாரில் என்ன காமிச்சிருப்பாங்க அப்படின்னா, பிளாக் அவங்க பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பிளாக் ஹோல் பக்கத்தில் இருப்பாங்க. பிளாக் ஹோல்னால் என்னென்னா, அது ஒரு பேரில் இருக்க மாதிரி ஒரு பிளாக் பிளாக்காக ஒரு ஹோல் மாதிரி இருக்கும். அதில் வந்து கிராவிட்டி புவி புவி ஈர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி நம்ம ஒரு ஜம்ப் பண்ணால் நம்ம டக்குன்னு கீழே வந்துடுறோமோ, அது வந்து இதை விட பல மடங்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது எந்த அளவுக்கு அதிகம்னு சொல்கிறாங்கன்னா, லைட்டு கூட அது உள்ளே போச்சுன்னா வெளியே வர முடியாது. லைட் வந்து த்ரீ லேக் மீட்டர் பர் செகண்டில் போகுது. அவ்வளோ ஸ்பீடாக போன லைட்டாலேயே திருப்பி வெளில வர முடியாது, அவ்வளோ அது உள்ளே இழுத்துக்கும். ஸோ அதோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து அந்த இன்டர்ஸ்டெல்லர் படத்தில் போகிறாங்க. அப்போ வந்து அந்த பிளாக் ஹோலுக்கு அந்த ஒரு ரீஜியனுக்குள்ளே இருக்கிற ஒரு பிளானட்லாம் அவங்க ஸ்பேஸ்ஷிப்பை லேண்ட் பண்ணுறாங்க. பண்ணும்போது அவங்க அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் தான் இருப்பாங்க அந்த இடத்துல, ஒன் ஹவர் தான் இருப்பாங்க. பட் அவங்க திருப்பியும் எர்த்துக்கு வந்து பார்க்கும்போது அந்த அவங்க அந்த பிளானட்டில் ஒன் ஹவர் தான் இருப்பாங்க. பட் இங்கே எர்த்தில் செவன் இயர்ஸ் ஆயிருக்கும். ஒன் இயர்லேருந்து செவன் இயர்ஸ். அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடும். அவங்க அவங்க பசங்கள்லாம் வந்து ரொம்ப பெருசாகிடுவாங்க. ஸோ அது எதுக்காக காட்டுறாங்கன்னா, அது சும்மா காமிக்கல, அது ஒரு தியரி, எயின்ஸ்டைனோட தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. அந்த தியரி தான் அந்த படம் எடுத்திருப்பாங்க. ஸோ அதான் ஐன்ஸ்டைன் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் கிளாக்கில் இருக்கிற டைமும் என் கிளாக்கில் இருக்கிற டைமும் கண்டிப்பாக ஒன்றா இருக்குன்னு அவசியம் கிடையாது, அது டிஃப்ரெண்ட் டிஃபர் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏன் ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கிராவிடேஷ்னல் மாஸ் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே டைம் கண்டிப்பாக ஸ்லோவாக இருக்கும். இப்போ நம்ம இடத்துல வந்து நம்ம ஹியூமன்ஸால் நம்மளால் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்கும். இது ரொம்ப கம்மி. கிராவிடேஷனல் ஃபோர்ஸோட வேல்யூ, மேத்தமெட்டிக்கல் வேல்யூ வந்து நைன் பாயிண்ட் எயிட் தான். பட் இதுவே நம்ம ஸ்பேஸ், நம்ம எர்த்தை விட்டு வெளியே போகும்போது அது ரொம்ப அதிகமாகவும் ஆகும், இதோட கம்மியாகவும் ஆகும். கம்மியாக கம்மியாகிற பிளேஸ் பார்த்திங்கன்னா நம்ம மூணே சொல்லலாம். மூணில் வந்து நம்ம மிதப்போம், அதுக்கு வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம நம்ம லைட்டாக நம்ம ஃபோர்ஸ்க்கு ஜம்ப் பண்ணால் போதும், நம்ம கீழே லேண்ட் ஆகிறதுக்கு நிறைய செகண்ட்ஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி கம்மியான கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்க பிளானட்ஸும் இருக்குது, ரொம்ப அதிகமாக எக்ஸ்ட்ரீமாக இருக்கிற பிளாக் ஹோல்ஸும் இருக்குது. ஸோ இதுதான் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியோட ஒரு ஒரு மெயின் இது. டைம் வந்து டைம், வெலாசிட்டி இதெல்லாமே கிராவிடேஷனல் மாஸ், கிராவிடேஷனல் ஃபோர்ஸை வச்சு மாறும். ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, குரானில் இதை நிறைய இடத்துல சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு வசனம் சொல்கிறேன், இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனம். வேதனையை அவர்கள் அவசரமாக தேடுகிறார்கள், அல்லாஹ் தன் தன் வாக்குறுதிக்கு மாறு செய்வதே இல்லை. மேலும் உம்முடைய இறைவனிடம் ஒரு நாள் என்பது நீங்கள் கணக்கிடுகிற ஆயிரம் ஆண்டுகளைப் போலாகும். And they urge you to hasten the uh, punishment, but Allah will never fail in His promise. And indeed, a day with your Lord is a like thousand years of those which you count. So ஒரு நாள்ன்றது இறைவனிடத்தும் thousand years, hundred sorry thousand இயர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல இடத்துல வந்து இங்கே இருக்கிற ஒரு நாள் வந்து நரகத்தில் இருக்கிற டியூரேஷனுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சொர்க்கத்தில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அப்போ சொல்லும் போது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி யாருக்கும் புரியல அது. சரி ஓகே ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பட் அதோட அர்த்தம் வந்து இப்போ நைன்டீன்த் டுவெண்ட்டியத் சென்ச்சுரியில் தான் சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கும் போது இந்த குர்ஆன் வசனத்துக்கு இதுதான் அர்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு இது ஒன்று மட்டும் இல்லை, இனிமேல் ஏ ஏராளமானது இருக்குது. இன்னொன்று சொல்லணுன்னா குர்ஆனில் இந்த செவன் ஹெவன் சொல்லியிருப்பாங்க, ஏழு வானங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏழு வானங்களில் இப்போ இந்த ஏழு வானங்கள் ஒவ்வொரு வானங்களுக்கும் ஒவ்வொரு தூதரை நியமிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அந்த மாதிரி ஏழு வானத்துக்கும் இந்த மாதிரி ஏழு வானத்துக்கும் இந்த மாதிரி அமைச்சிருப்பாங்க. அதை பற்றி சொல்லியிருப்பாங்க, குர்ஆன்லேயும் சொல்லியிருப்பாங்க, ஹதீஸ்லேயும் அதுக்கான கொஞ்சம் டீட்டெயில்ஸ் நல்லா சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து இது வந்து தனியாக இருக்கட்டும். ஸோ நான் சயின்ஸில் இதுக்கு ஏன் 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 அதை கம்பேர் பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ வந்து நைன்டீன் செவன்ட்டி டூவில் ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க ஒரு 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 தியரி ப்ரொபோஸ் பண்ணுறாங்க. அந்த தியரி பேர் super string theory. So nineteen seventy டூவில் அவங்க பேர் ஜான் ஜான் ஹெச் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, மொத்தம் இங்கே யூனிவர்ஸில் மொத்தம் டென் டைமென்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் டூ டைமென்ஷன், த்ரீ டைமென்ஷன், இது மட்டும் தான் நம்மளால் பார்க்க முடியும். ஃபோர் டைமென்ஷன் கூட தியரி தான் தவிர நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ நான் டைமென்ஷன் எதை சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் இந்த இந்த புக்கை பார்த்தீங்கன்னா இந்த இந்த மேல் கவரை மட்டும் பாருங்கள், இது டூ டி. மேல் கவர் மட்டும் பார்த்தா டூ டி. அதுவே நான் கொஞ்சம் இங்கே டில்ட் பண்ணால் இது ஃபுல்லாக three D. So three dimension X Y Z axis இருந்தால் அது த்ரீ டைமென்ஷனல். வெறும் எக்ஸ் ஒய் மட்டும் இருந்துச்சுன்னா டூ டைமென்ஷனல். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம வரையிறது எல்லாமே டூ டைமென்ஷனல், நம்ம பார்க்குற படம் டூ டைமென்ஷனல். ஆனால் படத்துலேயே இப்போ த்ரீ டின்னு கொண்டு வந்துட்டாங்க. நம்ம ஒரு த்ரீ டி கிளாஸ் போட்டால் அது கிட்ட இருக்கிற மாதிரியே காமிக்கும். ஸோ எது எதுக்கெல்லாம் மூணு ஆக்சிஸ் இருக்கோ, எக்ஸ் ஒய் இசட் அது மூணு இருக்கோ, அதை த்ரீ டின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாமே எல்லா objects, living things, non living things எல்லாமே நம்ம த்ரீ டி தான். ஸோ ஃபோர் டைமென்ஷன் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது தியரி தான், பட் இதுவரையும் யாரும் பார்த்ததில்லை. அந்த நாலாவதாக என்ன ஆட் பண்ணிருக்காங்கன்னா டைம் ஆட் பண்ணிருக்காங்க. So X Y Z and fourth வந்து டைம். ஸோ இந்த சூப்பர் ஸ்ட்ரிங் தியரியில் என்ன சொல்ல வராங்கன்னா, மொத்தம் டென் டைமென்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் நம்ம பார்க்குற டைமென்ஷன்ஸ் வந்து four, X Y Z T, Tina time. மீதி சிக்ஸ் டைமென்ஷன்ஸ் இருக்குது. அது சிக்ஸ் யூனிவர்ஸ், அதாவது நம்ம எப்படி நம்ம பார்க்குறது ஒரு யூனிவர்ஸ்னால் அது இன்னும் சிக்ஸ் யூனிவர்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா குரானோட ஒப்பிடுறாங்க. ஸோ அந்த ஏழு வானங்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நம்ம இருக்கிறது முதல் வானம். அதில் குரானில் ஒரு ஒரு வசனம் வரும்.
ஆகவே இரண்டு நாட்களில் அவற்றை ஏழு வானங்களாக அவன் ஏற்படுத்தினான். ஒவ்வொரு வானத்திற்கும் அதற்குரிய கடமை இன்னதென அறிவித்தான். இன்னும் உலகிற்கு சமீபமான வானத்தை நாம் விளக்குகளை கொண்டு அலங்கரித்தோம். இன்னும் அதனை பாதுகாப்பாகவும் ஆக்கினோம். இது யாவரையும் மிகைத்தவனும் ஞானமிக்கவனுமாகிய இறைவனுடைய ஏற்பாடாகும். ஸோ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, எர்த்துக்கு உலகத்திற்கு சமீபமாக இருக்கிற, ஸோ அது எர்த்துக்கு நம்மளுக்கு எது க்ளோஸாக இருக்கிறது ஃபஸ்ட்டு லோயஸ்ட்டு ஹெவன் தான். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்த ஸ்டார்ஸ் பியூட்டி இதெல்லாம் வச்சு அலங்கரித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வசனத்தை இன்னும் நம்ம நல்லா கவனிச்சோன்னா, அந்த அடியில் லோயஸ்ட்டு ஹெவன்ஸில் மட்டும்தான் ஸ்டார்ஸே இருக்குது. இப்போ நம்ம இங்கேருந்து பார்க்குற ஸ்டார்ஸ் எல்லாம் எல்லாமே ஸ்டார்ஸ், பிளானட்ஸ், கேலக்சிஸ் எல்லாமே அந்த லோயஸ்ட்டு ஹெவன், அந்த ஃபஸ்ட்டு ஹெவனில் தான் இருக்கே தவிர அதுக்கு மேலே இருக்கிற ஆறு ஹெவன்ஸில் வந்து என்ன இருக்குன்னு அல்லாஹ் சொல்லலை. ஆனால் நம்ம நம்மளால் பார்க்க முடியுது எல்லாத்தையும் அந்த ஒரு வானத்திலேயே அல்லாஹ் காமிச்சிட்டாங்க. ஸோ இதை வந்து அவங்க சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் வந்து சயின்டிஸ்ட் வந்து டார்க் மேட்டர்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி பார்த்தா டார்க் மேட்டர் எதை சொல்லுவாங்கன்னா, டார்க் மேட்டர் என்னன்னு தெரிஞ்சதுக்கு முதல்ல மேட்டர்னு என்ன தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம எல்லாமே மேட்டர் வந்து ஒரு ஆட்டம், ஒரு சின்ன ஆட்டம்னாலே அது மேட்டர்னு வச்சுக்கோங்களேன். மேட்டருக்கு வந்து ஒரு ஒரு வெயிட் இருக்கும், ஒரு மாஸ் இருக்கும், ஒரு ஷேப் இருக்கும். அது இருந்தாலே எல்லாமே அது மேட்டர் தான். ஸோ இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் டார்க் மேட்டர். ஸோ அதுக்கு வந்து அதால் நம்மளால் பார்க்க முடியாது, அது இருக்கிறதுன்னு நம்மளால் உணர முடியாது. பட் அதோட கிராவிட்டி மட்டும் நம்மளால், இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொருளை ஒரு ஒரு துணியில் வந்து ஒரு ஒரு இரும்பு பாலை வச்சா அந்த எவ்வளோ அந்த துணி கீழே இறங்கும், அது மட்டும் நம்மளால் உணர முடியுமே தவிர அதால் அதை நம்மளால் பார்க்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதுதான் டார்க் மேட்டர். ஸோ சயின்டிஸ்ட் என்ன ப்ரெடிக்ட் பண்ணுறாங்கன்னா, அந்த டென் டைமென்ஷன்ஸில் நாலு டைமென்ஷன்ஸை போக மீதி இருக்கிற ஆறு டைமென்ஷன்ஸில் இந்த டார்க் மேட்டர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. அது ரிசர்ச் போய்கிட்டே இருக்குது. ஸோ இது இன்னொரு ஒரு குரானில் ஒரு மிராக்கிள். ஸோ எப்படி அதை அதை வந்து சூப்பர் ஸ்ட்ரிங் ஒரு தியரியோட ஒத்து போகுது அது. ஸோ இந்த மாதிரி பல இது இருக்குது. நான் இப்போ ரெண்டு சொன்னேன். நான் இன்னொன்று பார்த்தீங்கன்னா குரானில் ஆட்டம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க நிறைய இடத்துல, நிறைய வசனங்களில் ஆட்டம் ஆட்டமை இப்போ ரீசெண்டாக twentieth century twentieth nineteenth century தான் கண்டே பிடிச்சாங்க. ஆட்டம் தான் இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் பார்ட்டிக்கல். பட் அதை குரானில் நிறைய இதில் சொல்லியிருப்பாங்க. For example ninety ninth verse, ஆ தொண்ணூத்தொம்பது அத்தியாயம் எட்டாவது வசனம், and whoever does an atom's weight of evil will see it. அது என்ன சொல்லுவாங்கன்னா, அணுவளவிலும் செய்த நன்மையை அவங்க அது மாதிரி சொல்லுவாங்க. நான் அதை அந்த குரான் வசனத்தை சொல்கிறேன்.
எனவே எவர் ஒரு அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஒருவன் ஒரு அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டு கொள்வான். ஸோ இந்த மாதிரி ஆட்டமை பற்றி ஒரு இடத்துல சொல்லலை, ரெண்டு இடத்துல சொல்லலை, ஏகப்பட்ட இடத்துல சொல்லியிருக்கலாம். ஸோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல சொன்னால் கூட ஏதாச்சும் எதர்ச்சியாக தற்செயலாக சொன்னாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பல இடத்துல இதுக்கு ஆதாரபூர்வமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆட்டமை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எப்படி யூனிவர்ஸ் எப்படி கிரியேட் ஆச்சு, யூனிவர்ஸோட ஏஜ் என்ன, பிக் பேங் தியரி என்ன, அது எப்படி பிளாக் ஹோல் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே குரானில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு விஞ்ஞானத்தை விஞ்ஞானத்தை புரிய இப்போ இந்த சயின்டிஸ்ட் இந்த காலத்தில் சயின்டிஸ்ட்லாம் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் கண்டுபிடிக்காத பல விஷயம் இன்னும் குரானில் இருக்குது. நம்ம இங் இப்போது இருக்க அந்த டெக்னாலஜி வச்சு அது இன்னும் கண்டுபிடிக்க முடியலை. ஸோ அந்த மாதிரி இன்னொன்று சொல்லணும்னா நம்ம இந்தியாக்குள்ளேயே நம்ம எர்த்துக்குள்ளேயே வருவோமே. பெருன்ற ஒரு ஊரில் ஒரு மவுண்டெயின் இருக்குது. மவுண்டெயின் வந்து நம்ம பார்த்த மவுண்டெயின்லாம் எப்படி இருக்கும்? ஒன்று க்ரீன் கலராக இருக்கும், இல்லை செம்மண், இல்லைன்னா ப்ரௌன் கலரு, இந்த மாதிரி தானே இருக்கும் மவுண்டெயின்ஸு. ஸோ பெருவில் ஒரு ரெயின்போ கலரில் ஒரு மவுண்டெயின் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இது வந்து பெருவில் இருக்கிற ஒரு மவுண்டெயின். இது ரெயின்போ ரெயின்போ மவுண்டெயின் இதை சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ கலர் கலராக இருக்கும். ஸோ இது வந்து குரானில் மென்ஷன் ஆயிருக்கு. இந்த ரெயின்போ மவுண்டெயினை பற்றி குரானில் என்ன சொல்கிறாங்கன்னா, முப்பத்தஞ்சாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனம், நிச்சயமாக அல்லாஹ் வானத்திலிருந்து மலையை இறக் இறக்குவதை நீர் பார்க்கவில்லையா? பின்னர் நாமே அதனை கொண்டு பலவிதமான நிறங்களுடைய கனிகளை வெளியாக்கினோம். மலைகளிலிருந்து வெண்மையானதும் சிவந்ததும் தன் நிறங்கள் பற்பல விதமானவையான பாதைகளும் சுத்த கரிய நிறைமுடை நிறமுடையவும் உள்ளன. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, ம மலைகள் வந்து பல நிறங்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குரானில் சொல்கிறாங்க. முப்பத்தி அஞ்சாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனம். ஸோ நான் நான் இந்த இமேஜை போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இமேஜில் வந்து என்னென்னா, இது வந்து நீங்கள் ஃபோட்டோஷாப் அது மாதிரி எழுதி நினைக்கலாம். பட் பெருவில் நிஜமாக இந்த மவுண்டெயின் இருக்குது. ஸோ பல ரெயின்போ பல கலர்ஸில் இருக்கிற ஒரு மவுண்டெயின் இது. ஆ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து ஆக்சுவல் மவுண்டெயின். இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இது பெருவில் இப்போ இருக்கிற மவுண்டெயின். ஸோ பல வண்ணங்கள் இருக்கிற ஒன்று. இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கூட. நிறைய பேர் அங்கே சும்மா டூரிஸ்ட்லாம் போயிட்டு பார்த்துட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி பல அத்தாட்சிகள் இருக்குது. நீங்கள் இந்த குரானை படிங்க, இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இருக்கும். ஒவ்வொரு இந்த குரானோட ஒவ்வொரு வச வசனத்துலேயும் அதுக்கு ஹிடன் மீனிங் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து நம்மளால் இப்போ புரிஞ்சு புரிஞ்சுக்க முடியலனா கூட அது கண்டிப்பாக இன்ஷால்லா அது வெளியே வரும். ஸோ இந்த குரானை படிங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த கீழே இருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குரான் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்குவாங்க. வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.